ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சலீம்குரு. என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் மண்ணுக்கும் கோடான கோடி நன்றிகளுடன் இந்த நேரலை சமர்ப்பணம் செய்கின்றேன். நைட்டு 1 மணிக்கு சவுதியிலிருந்து, அப்புறம் கத்தாரில் இருந்து, மலேசியாவிலேருந்து, சிங்கப்பூரில் இருந்து, லண்டனில் இருந்து, மாலத்தீவில் இருந்து, அந்தமானில் இருந்து, எத்தனையோ நாடுகளில் இருந்து அலைபேசி மூலியமாக எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி கொண்டிருக்கின்ற, எனக்காக நேரத்தை ஒதுக்கி அது ஒரு பதிவாக அரங்கேற்றம் செய்கின்ற என் இனமான சொந்தங்களுக்கும் பாட்டாளி உறவுகளுக்கும் மாவீரன் உணர்வாளர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை இப்பொழுது சொல்லவில்லை என்றால் எப்பொழுது சொல்லப் போகின்றேன்? உங்கள் வாழ்த்துக்கள் என்னை மென்மேலும் ஊக்கப்படுத்துகின்றது, உணர்வாளனாக மாற்ற வைக்கின்றது. உங்களுடைய அன்பில் வாழ்கின்றேன், உங்கள் உணர்வில் கலந்திருக்கின்றேன். நீங்களே உலகம் என்று நம்பிய எனக்கு உங்கள் வாழ்த்துக்களையும் உங்கள் நம்பிக்கையான அந்த வார்த்தைகளும் நாங்கள் இருக்கின்றோம் என்ற அந்த இனமான அந்த சொற்கள் ஒருபொழுதும் மறையாது. என்றோ இறந்திருக்க வேண்டிய இந்த சலீம்குரு இன்று இந்த நேரலையில் பேசுவதற்கு காரணமாக இருந்த எங்கள் குடும்பம் வணங்கும், நான் வணங்கும் கடவுள் காடுவெட்டியார் அவர்களை வணங்கி உங்கள் அனைவருக்குமே இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நன்றியை மட்டும் சொல்லி நான் கடந்து போக விரும்பலை. உங்களையும் நான் பிரித்து பார்க்க ஆசைப்படலை. மற்றற்ற மகிழ்ச்சி. எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், ஒற்றை குரலில் உரிமைக்காக உணர்வுக்காக ஒன்றிணைந்தோம். பல கட்சிகள் தமிழகத்தில் எத்தனை கட்சி இருக்கோ, எத்தனை சமுதாயம் இருக்கோ, அத்தனை சமுதாயமும் அத்தனை கட்சி சார்ந்த நபர்களும் எனக்கு வாழ்த்து தெரிவித்தது மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லா புகழும் கடவுள் காடுவெட்டியார் அவர்களுக்கே என்று சொல்லி உங்களிடமிருந்து மனமில்லாமல் விடைபெறுகின்றேன். அதிக நேரம் பேச வேண்டும் என்ற நோக்கம் இருக்கின்றது. ஆனால் 1 மணிக்கு என்னை வாழ்த்திய வெளிநாட்டில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் எப்படியெல்லாம் உங்களுக்கு நான் கைமாறு பண்ண போகிறேன்னு தெரியல. கண்டிப்பாக செய்வேன், செய்யாமலாம் விட மாட்டேன். கண் கலங்க வைத்த பிறந்த நாள் இது. சத்தியமாக இவ்வளோ ஃபோன் கால்ஸ், இவ்வளோ பதிவுகள், எத்தனையோ ஆண்டுகள் நானும் பயணிச்சிருக்கேன். ஆனால் ஃபோன் கால்ஸில் பயங்கர சிறப்பு. அப்புறம் எப்படி பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில சிறுபான்மை செயலாளர் அவர் ஃபோன் பண்ணி பேசினார். உண்மையாலுமே கண் கலங்கி எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. எல்லாருக்குமே நன்றி. இந்த மாதிரியான ஒரு பிறந்த நாள் நான் இது வரைக்கும் சந்தித்ததே கிடையாது. பதிவுகள் குறைந்தாலும் என் அலைபேசி எண்ணுக்கு அழைப்பை விடுத்து எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிய வாழ்த்துக்களை மட்டும் கூறாமல் நலமோடு வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று எல்லா கடவுள்களையும் வேண்டிக் கொள்கின்றேன் என்ற அந்த வார்த்தைகள் உண்மையை சொல்கிறேன். என் பிறப்பின் பயனை சத்தியமாக நான் எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடைக்காது. மற்றற்ற மகிழ்ச்சியுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.